Hi வணக்கம் தோழி, எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம சேனலில் நிறைய Pregnancy இன்ஃபர்மேஷன் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப பயனுள்ள தகவல் எதை பற்றினதுன்னா Fsh lh ஹார்மோன்களை பற்றியது தான். Pregnancy ட்ரீட்மெண்ட் போனவங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சிருக்கும். ஏன்னா Pregnancy ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு போகிறோம் அப்படின்னாலே அவங்க வந்து நிறைய டெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க. அதில் முதன்மையான டெஸ்ட்டாக வந்து இந்த ரெண்டு ஹார்மோன்களோட டெஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ எதற்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்மளோட follicles க்ரோத் எப்படி இருக்குது, ஓவுலேஷன் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத இந்த ஹார்மோன்களை வச்சு தான் டாக்டர் வந்து டயக்னோஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த டெஸ்ட் வந்து எப்போ எடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பீரியட்ஸான செகண்ட் அல்லது தேர்ட் டே வந்து இதை வந்து எடுப்பாங்க. ஸோ Fsh hormone test வந்து இந்த டைமில் எடுப்பாங்க. lh hormone test வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பீரியடோட மிடில் சைக்கிள், அதாவது ஓவுலேஷன் ஆகுது பார்த்தீங்களா, இப்போ வந்து 30 நாள் உங்களுக்கு வந்து சைக்கிள் இருக்குது அப்படின்னா 14-15 நாட்களில் வந்து lh test வந்து எடுப்பாங்க. எதுக்காக அப்போ எடுக்கிறாங்கன்னா, lh வந்து அப்போ தான் வந்து கரெக்டான லெவலில் இருக்கான்னு சொல்லிட்டு அவங்களால கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதனால தான் Fsh வந்து பீரியட்ஸான செகண்ட் தேர்ட் டேயில் எடுக்கிறாங்க. அதே மாதிரி lh வந்து மிடில் சைக்கிளில் வந்து எடுக்கிறாங்க. இதை வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களோட பிளட் மூலியமாக தான் டெஸ்ட் பண்ணி இதை வந்து கண்டுபிடிப்பாங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு ஹார்மோன்களும் எதற்காக யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். Fsh hormone, அதாவது ஃபாலிக்கல் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன். இதில் வந்து பேர்லேயே இருக்குது பாருங்கள், உங்களோட ஃபாலிக்கல்ஸை நல்லா ஸ்டிமுலேட் பண்ணி நல்லா க்ரோ பண்ண வைக்கிறதுக்கு தான் இந்த Fsh hormone வந்து யூஸ் ஆகுது. அதே மாதிரி லூட்டினைசிங் ஹார்மோன், இது வந்து பார்த்திங்கன்னா உருவான அந்த ஃபாலிக்கல் நல்லா வளர்ந்துருக்கு இல்லையா, நல்லா கரெக்டான லெவலில் வந்ததுக்கப்புறம் அந்த ஃபாலிக்கலை ரப்சர் பண்ணி அந்த கருமுட்டையை வெளிவிடுறதுக்கு தான் வந்து இந்த lh hormone வந்து யூஸ் ஆகுது. இந்த ரெண்டு ஹார்மோனுமே எங்கேருந்து சுரக்குதுன்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம பிரெயினில் பிட்யூட்ரி கிளாண்ட்ல இருந்து தான் நமக்கு வந்து இந்த சிக்னல்ஸ் வந்து uterus க்கு வந்து வரும். அப்போ தான் வந்து follicles வந்து நல்லா க்ரோ ஆகி நல்லா ரப்சர் ஆகி குழந்தை தரிக்க முடியும். ஸோ இந்த ஹார்மோன் வந்து செக்ஸ் ஹார்மோன் கூட சொல்லுவாங்க. நமக்கு வந்து பெண்களுக்கு மட்டும் இல்லை இந்த ஹார்மோன், ஆண்களுக்கும் இந்த ஹார்மோன்கள் வந்து இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஃபாலிக்கல் நல்லா க்ரோ ஆகணும் அப்படின்னா Fsh ஹார்மோனோட அளவு அதிகமாக இருக்கணும். ஃபாலிக்கல் ரப்சர் ஆகணும் அப்படின்னா LHோட அளவு வந்து அதிகமாக இருக்கணும். ஸோ இது வந்து எந்த லெவலில் இருந்தால் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ள கேள்விகள் இருக்கும். இதுக்கு வந்து ஒரு கணக்கு கிடையாது. இந்த நாளில் இந்த லெவலில் இருந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்குது. ஒரு மாதத்தில் ஒரு மாதவிலக்கு ஒரு சுழற்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 முறை இந்த ஹார்மோன்ஸோட லெவல் வந்து ஏறி இறங்கும். அந்த சமயத்தில் எது தான் கரெக்டான லெவல் நம்மளால் சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ செகண்ட் டே இருக்குன்னு வச்சுக்கோங்க, நம்ம பீரியட்ஸ் ஆனால் செகண்ட் டேயில் இருக்கும் அப்படின்னா வந்து இந்த FSHோட ஹார்மோன் வந்து அப்போ தான் வந்து இன்க்ரீஸ் ஆக ஸ்டார்ட் ஆகிற டைம். அதுவே வந்து அந்த மிடில் சைக்கிள் வந்துருச்சு அப்படின்னா Fsh வந்து ரொம்ப அதிகமான லெவலில் இருக்கணும். அதே மாதிரி LHும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கணும். அப்போ தான் வந்து ஓவுலேஷனுங்கிறது நடக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு பீரியட்ஸான செகண்ட் டே அல்லது தேர்ட் டேயில் நம்ம ஃபாலிக்கல் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் டெஸ்ட் எடுக்கும்போது நம்மளோட அளவு வந்து பார்த்திங்கன்னா 2.5 to 10.2 ml இருந்தாலே போதும். அதே மாதிரி நம்மளோட மிடில் சைக்கிளில் 3.5லேருந்து 33.5 வரைக்கும் இருந்தால் தான் அது வந்து நார்மல். அப்போ தான் வந்து follicles வந்து க்ரோ ஆகுதுன்னு அர்த்தம். இதற்கு குறைவாக உங்களுக்கு வந்து Fsh வந்து இருக்குது அப்படின்னா உங்களோட follicles வந்து க்ரோவே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தமாக இருக்கும். கண்டிப்பாக இதற்கான ட்ரீட்மெண்ட் நம்ம எடுக்க வேண்டியது இருக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து lh, அதாவது நமக்கு வந்து ஃபாலிக்கல் ரப்ச்சர் ஆகிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு அப்படின்னா அதோட அளவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். பாருங்கள், 1.5லேருந்து 9.4க்குள்ளே தான் இருக்கும். ஸோ இந்த சமயத்தில் lh hormone release ஆக ஆரம்பிக்கும், Fsh வந்து குறைய ஆரம்பிக்கும். lh hormone அதிகரித்தால் மட்டும்தான் நன்றாக வளர்ந்த அந்த கருமுட்டை ரப்ச்சர் ஆகி அந்த ஃபாலிகல்ஸ்லேருந்து அந்த கருமுட்டை வந்து வெளிவந்து fallopian tube போயிட்டு கருவாக உருமாறும். ஸோ இந்த சமயத்தில் நமக்கு வந்து lh அளவு வந்து அதாவது FSHஐ விட lh வந்து இந்த இடத்துல அதிகமாக இருக்கலாம். சில பேருக்கு நம்ம செகண்ட் டே டெஸ்ட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா LHோட அளவு வந்து அதிகமாக இருக்கும். ஸோ FSHோட அளவு வந்து குறைவாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பெண்களுக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா PCOD கண்டிப்பாக இருக்கும். lh hormone கிட்டத்தட்ட வந்து மேல் ஹார்மோன். இது வந்து இருக்கிற பெண்களுக்கு அந்த ஆண்மை தன்மை அதிகமாக இருக்கும். அந்த தாடி மீசை வளர்றது மாதிரி, அங்கங்கே கருப்பு டார்க் பேச்சஸ் ஏற்படுறது மாதிரியான மாற்றங்கள் வந்து உடலில் வந்து தென்படும். ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. பீரியட்ஸான ஃபஸ்ட்டு அந்த 3 டேஸில் இருந்து FSHோட ஹார்மோன் வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி மிடில் சைக்கிளில் lh வந்து அதிகரிக்கும். அது முடிஞ்சதுக்கப்புறம் ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோனோட அளவு வந்து அதிகரிக்கும். நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு எதுக்கு எனக்கு ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட் கொடுக்குறாங்கன்னே தெரியல, அது போட்டாலே எனக்கு பீரியட்ஸ் வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீரியட்ஸ் ஆகிறதுக்கு இல்லை. ஆக்சுவலி வந்து ப்ரொஜெஸ்ட்ரான் அந்த ஹார்மோன் வந்து உங்களோட ப்ரெக்னென்சியை சப்போர்ட் பண்ணுறதுக்காகவும், அதே மாதிரி Pregnancy வந்து ஆகலை, கரு வந்து உருவாகலை அப்படின்னா உங்களோட பீரியட்ஸை ஸ்டிமுலேட் பண்ணி உங்களோட endometrial thicknesses வெளியே தள்ளுறதுக்கும் தான் இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் வந்து யூஸ் ஆகுது. இந்த ஹார்மோன்ஸ் எல்லாம் சமநிலையில் வச்சுக்க நம்ம என்ன தான் பண்ணுறது? ஒரு இயற்கையான முறையில் எந்த விதமான மெடிசன்ஸும் இல்லாமல் நான் இயற்கையான முறையில் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இதுக்கு பெஸ்ட்டு சொல்யூஷன் வந்து பார்த்திங்கன்னா உடற்பயிற்சி மட்டும்தான். எக்ஸசைஸ் அப்படின்னா நீங்கள் வந்து ஜிம்முக்கு போயிட்டு நிறைய செலவு பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே சின்ன சின்ன உடற்பயிற்சியை வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி வாக்கிங் பண்ணலாம். முக்கியமாக வந்து இந்த ஹார்மோன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க பிராணாயாமம் செய்யணும். எதற்காகனா பிராணாயாமம் செய்யும்போது பிரெயினுக்கு டைரெக்டாக நல்ல ஆக்சிஜன் கிடைக்கும் பொழுது பிரெயின் வந்து அந்த பிட்யூட்டரி கிளாண்ட் சொன்னேன் இல்லையா, அதுலேருந்து தான் நமக்கு ஹார்மோன் செக்ரேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு அது வந்து நல்லா வேலை செய்யும். அப்போ வந்து மூளையிலேருந்து வரக்கூடிய சிக்னல்ஸ் வந்து uterus க்கு எந்த ஒரு தடையும் இல்லாமல் நல்லா வரும். ஸோ அதனால தான் வந்து பிராணாயாமம் செய்கிறவங்களுக்கு வந்து உடலில் எந்த விதமான ஹார்மோன் கோளாறும் ஏற்படாது. ஸோ Fsh ஹார்மோனை தூண்டக்கூடிய உணவுகள்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாதாம், வால்நட், பூண்டு, பச்சை நிற காய்கறிகள், பச்சை பயிறு, பச்சை வேர்க்கடலை, முருங்கைப்பூ, முருங்கைக்கீரை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட FSHோட அளவை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். அதே மாதிரி lh லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சிட்ரஸ் ஃப்ரூட்டை அதிகமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம ஓவுலேஷனுக்கு அதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். இதற்கு கூடவே முழு தானிய வகைகள் அல்லது சிறுதானிய வகைகளை வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கலாம். அதாவது நம்ம உணவில் வந்து முளைக்கட்டிய பயிர் வகைகளை அதிகமாக எடுத்துக்கலாம். கொஞ்சம் இந்த கேஸ் ஏற்படுத்தக்கூடிய உணவுகளை தவிர்த்துட்டு, இந்த துரித உணவுகளை தவிர்த்துட்டு சிறுதானிய உணவுகளை வந்து நம்ம எடுத்துக்க ஆரம்பிக்கலாம். ரொம்பவே முக்கியம் மலச்சிக்கல், கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா இந்த மாதிரி ஹார்மோனல் இன்பேலன்ஸ் இருக்க பெண்களுக்கு கண்டிப்பாக மலச்சிக்கல் ஏற்படும். உண்மையிலேயே சொல்ல போனோம்னா அவங்க வந்து சரியாக தண்ணி குடிக்காமல் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிற உணவுகளை எடுத்துக்காமல் இருந்ததுனால தான் அவங்களுக்கு மலச்சிக்கல் ப்ராப்ளமே ஏற்பட்டிருக்கும். அதிக அளவில் மைதா இந்த மாதிரி ஜீரணமாக முடியாத உணவுகளை அன்டைமில் சாப்பிட்றது, உடல் உழைப்பு இல்லாமல் இருக்கிறது, தண்ணி நிறைய குடிக்காமல் இருக்கிறது, ஃபைபர் அதிகமாக எடுத்துக்காதது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மலச்சிக்கலை ஏற்படுத்தும். ஸோ இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் வாழ்க்கை முறையை மாற்றும் பொழுது மலச்சிக்கல் இல்லாமல் நம்ம கழிவுகள் வந்து உடலை விட்டு வெளியேறுது அப்படின்னா நம்மளோட ஹார்மோன்களை சமநிலை ஏற்படுத்தும். ஸோ மாதத்திற்கு ஒரு முறை நம்ம வந்து லூஸ் மோஷன் ஆகிற மாதிரியான உணவுகளை வந்து நம்ம எடுத்துக்கலாம். நைட்டில் விளக்கெண்ணெய் நம்ம ஒரு ஸ்பூன் சாப்பிட்டுட்டு சுடுதண்ணி குடிச்சிட்டு படுத்தோம்னா காலையில் வந்து நமக்கு வந்து வயிறு க்ளீன் ஆகிற மாதிரி நம்ம உடலில் இருக்கக்கூடிய மொத்த கழிவும் வெளியே வந்துடும். ஸோ மாதத்திற்கு ஒரு முறை இதை நீங்கள் பயன்படுத்தலாம். இதனால் karbam தரிக்கிறது ஏதாச்சும் ப்ராப்ளம் ஏற்படுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எந்த ப்ராப்ளமும் ஏற்படாது. நீங்கள் தாராளமாக இதை ட்ரை பண்ணலாம். ஸோ ஹார்மோன்ஸை சமநிலைப்படுத்துறதுக்கு இப்போ நான் சொன்ன டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இது கூடவே நீங்கள் அண்டர் மெடிக்கேஷனில் இருந்தீங்கன்னா உங்களோட டேப்லெட்ஸை எந்த டைமில் உங்கள் டாக்டர் வந்து எடுக்க சொல்லியிருக்காங்களோ அந்த டைமில் கரெக்டாக எடுங்க, மறக்காதீங்க. ஏன்னா ஹார்மோன் டேப்லெட்டோ ஹார்மோன் மெடிசனோ நம்ம எடுக்கும்போது டைமிங் ரொம்பவே முக்கியம். ஸோ டைம் பார்த்து கரெக்டான முறையில் அந்த மெடிசன்ஸ் எடுத்துக்கோங்க. நீங்கள் எடுக்கிற ட்ரீட்மெண்ட் எதுவாக இருந்தாலும், நீங்கள் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக உங்கள் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகணும், உங்களுக்கும் வந்து குழந்தை பேர் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசார வாழ்த்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்த பதிவில் இதை விட ரொம்பவே அருமையான தகவலை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினைக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.